நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, லாஸ்ட் வீக் கூடூர் சந்தையிலிருந்து செங்கல்பட்டுலேருந்து வந்த நண்பருக்காக ஒரு ஏறக்குறைய ஒரு 70 குட்டிகள் எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் தூத்துக்குடியிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்காக ஒரு 50 குட்டி எடுத்து கொடுத்தோம். அந்த குட்டிகளுடைய டீட்டெயில் நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. இப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. நான் உங்களை சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ని క్లిక్ చేసి ఆల్ అనేది ఎనేబుల్ చేసుకోండి. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது நம்ம எடுத்த குட்டிகள் கிடையாது. நம்ம எடுத்த வண்டியில் மேலே இருந்த குட்டிகளை இன்னொருத்தவங்க எடுத்தாங்க. திருப்பதியிலேருந்து வந்திருக்காங்க அவங்க. அவங்க எடுத்த குட்டிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த குட்டிகளை ஜோடி 15,500ன்னு சொல்லி எடுத்தாங்களாம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 16, 17, 18 அந்த மாதிரி லைவ் வெயிட் இருக்கலாம். ஏன்னா குட்டிகள் எல்லாமே குவாலிட்டியான குட்டிகள், ஒரிஜினல் ஒங்கோல் தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం 15 జత 15,500 అని ఎత్తినారంట. తిరుపతి నుంచి వచ్చి ఎత్తున్నారు. యావరేజ్గా ఒక 16, 17, 18 కిలోలు రావచ్చు. ఎన్ని పిల్లలు మొత్తం?
అన్నా, ఇది 15, కింద 50.
ఎన్ని పిల్లలు? நண்பர்களே, ஜோடி 15,000 15,000.
15,500.
நண்பர்களே, ஜோடி வந்து 15,500, 15,500 ரூபா எடுத்திருக்காங்க. மொத்தம் 15 குட்டி.
ఉండు, అన్నీ నా పొట్టేళ్ళే కదనా?
చూసుకో చూసుకో. ఎన్ని అయింది? ఏడా?
మళ్ళీ రాలే, ఇదే చిన్నపిల్ల.
ఏడు, అది లెక్కేసుకోండి. అదేం వదలేనా?
అంతా బలేదు నాకు, అంతా ఏం చేసుకుంటానా?
ఇచ్చేది కాదు, కొన్నాం.
ఏంది అది?
200 కొంటాం ఉన్నాయి. వారం వారం కొంటాం మేము.
అందరూ కొనాలి, మేము కొంటాము.
ఏనా? ఓ అన్ని పొట్టేళ్ళు కొద ఒకటి.
గిడ్డ ఒకరా వెయ్యి అయిపోతే ఎట్టా వాళ్ళు? ఉండు ఉండు, కాలు కాలు వెళ్ళబోతుంది ఉండు.
11. ఆ జలప.
கால் கால்.
15 సరిపోతుందన్నా అయిపోయిలా? ఓ గడ్డి మాకు కావాలంటే గడ్డి గడ్డి అంటే
ఒక రవి వాళ్ళ కింద వదిలేస్తే నేను కూడా వీడియో ఎత్తుకోవాలా.
அப்படி வீடியோ எடுத்து கால் மட்டும் லைட்டாக வளைஞ்சுங்க பார்த்துருங்க.
అన్నా నీకు ఏం పొరపాటు ఉండవన్నా, నీకు ఏం పొరపాటు ఉండవు. ఓ కింద వేసిన
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜோடி வந்து 19,900ன்னு சொல்லி எடுத்தோம். மொத்தம் 50 குட்டி தூத்துக்குடியிலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்தது. இதில் 30 கிலோவுக்கு மேலே வர குட்டிகளும் இருக்குது, 20 கிலோ குட்டிகளும் இருக்குது. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 25 26 கிலோ வரலான்னு நினைக்கிறோம். குட்டிகள் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. எல்லாமே கொம்பு வந்த குட்டிகள்.
ఆడ పెయింట్ వేసు ఏంట్రా పెయింట్ అక్కడ వేసారు.
அவங்க எங்கேயாவது 2 இடத்துல 3 இடத்துல எடுத்துருப்பாங்க.
6
சவுண்டாக சொல்லுங்கள், சவுண்டாக சொல்லுங்கள். ஒரு 20 குட்டி மேலே போடுங்க.
9 దూకేసే కాళ్ళు
ఫోన్పే నెంబర్ చెప్పాను రా, ఫోన్పే నెంబర్ చెప్పాను రా.
30.
అట్నే ఉండి మీది పైన వేసుకోండి.
చెప్పు ఏదైతే అని చెప్పు, నువ్వేం చెప్పు నాదేం చెప్పు ఏదైతే.
ఇదో
47.
2 4 4 నేను లెక్కేస్తాను.
ஏன்னா அப்படியே பொட்டை குட்டியாக இருக்கணும்.
రేపు పొడి రాజు భయ్యా.
இங்கே பாருங்க, அவர் எங்கே பார்க்குறது.
కృష్ణ
వస్తా పాదం ఉండు కొట్టి పో.
రెండు అయిపోయినాయి కూడా చేస్తాను.
ఇంకెంత రావాలా?
4,650.
సరే కొట్టి పోయితే 6
1,12,000 కొట్టాడు నీకు.
1,12,000 కొట్టు క్యాష్.
క్యాష్ కాదులే, 12,000 1,00,000 రూపాయలు క్యాష్ ఇచ్చాడు.
ఎంతనా ఎన్ని?
37.
7?
37 అంట.
37.
కింద 30 వేసినావా? డౌట్ ఉంటే కూడా పైన వేసుకోవాల్సిందే. 38,
10
40 అగలం.
அப்படியா?
அண்ணே காலை கொஞ்சம் முன்ன மட்டும் காட்டுக்காக முன்ன முன்ன பார்த்து ஏற்றுக்க.
தண்டு.
வியாழக்கிழமை நைட்டு ஒரு 12 1 மணி இருக்கலாம். சந்தையிலேருந்து வெளியில் சந்தைக்கு எதிரில் ஒரு இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி நம்ம குட்டிகளை மாற்றிட்டு இருக்கிறோம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
ஆனால் நம்ம விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்லேருந்து வரோம்.
பேர்?
என் பேர் தங்கப்பாண்டி.
இப்போ நம்ம எத்தனை குட்டி எடுத்துருக்குறோம்?
50 குட்டி எடுத்திருக்கோம்ண்ணா.
இப்போ ஜோடி எவ்வளோன்னு எடுத்தோம்? அது
ஜோடி 19,900.
19,900.
ஆமாங்கண்ணா.
இப்போ ஆவரேஜாக என்ன வெயிட் இருக்குண்ணே அது
அவரேஜாக ஒரு 25 கிலோ இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம்
இப்போ நம்ம பக்ரீத் வரைக்கும் வச்சுருந்து கொடுக்குற மாதிரி பிளானா இது?
ஆமாண்ணா. இப்போ பக்ரீத்து வரைக்கும் வச்சு வளர்த்து கொடுக்குற பிளான்.
இது பறனா கீழே வச்சு வளர்க்குறீங்களா?
பரன் தானே போட்டிருக்கோம்.
இது தீவனம் ஃபுல்லாக நம்ம வந்து மேய்ச்சல் கிடையாது, ஃபுல்லாக ஸ்டால் ஃபெட்டு தான்.
மேய்ச்சல் கிடையாது, எல்லாமே ஸ்டால் பிட்டு தான்.
இது எத்தனை பேட்ச் ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட்டு பேட்சா?
இல்லை, இது ஒரு நமக்கு ஒரு 6வது பேஜ் வரும்ண்ணா.
ஓ, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
எக்ஸ்பீரியன்ஸுங்கண்ணா.
ஸோ இப்போ இது வந்து பக்ரீத் வரைக்கும் வளர்க்கணுன்றதுனால இப்போ கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்துருக்கிறீங்க.
அதனால கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்துருக்கோம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் நெல்லூர் ஜோடிப்பி இந்த ஒங்கோல் குட்டி எடுத்ததில்லை, இதான் ஃபஸ்ட்டு.
இல்லை, இது எடுத்தது இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம எடுக்க வந்திருக்கோம்.
இப்போ உங்கள் பகுதியில் யாராவது எடுத்திருக்காங்களாண்ணே?
எங்கள் பகுதியில் பக்கத்து ஊரில் ஒரு அண்ணன் எடுத்திருக்காப்புல, அவர் சொல்லித்தான் நம்ம வந்தோங்க.
ம், வந்தோம், அவருக்கும் நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
சரிண்ணே.
ஆமாம்,
இப்போது இந்த குட்டி எடுத்ததில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே?
எனக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
நல்லாயிருக்கு.
ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே. நீங்கள் போயிட்டு பிறகு எடை போட்டுட்டு எவ்வளோ வருதுன்னு ஒரு ஆவரேஜ் சொல்லுங்கள், இவ்வளோ வந்தது அப்படின்ட்டு.
சரிண்ணா சரிண்ணா
அப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொன்னோன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தோராய கணக்கு போடுறோம், எவ்வளோ வந்தது அப்படின்னு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
சரிண்ணா. தோராய கணக்கு போடுறோம். கண்டிப்பாக
நிறைய பேர் சொல்கிறேன்றாங்க, அப்புறம் கரெக்டாக எடவே போட மாட்டேன்றாங்க. அண்ணே
எடை போடுறதில்ல. நம்ம போயிட்டு ஒரு 10 டேஸில் எடை போட்டுருவோம். போனோன்னே எடை போட மாட்டோம், கொஞ்சம் அது டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
ஆ ஆ அப்போ கூட சொல்லுங்கள்.
போனோன்னே நம்ம சளி மருந்தெல்லாம் கொடுத்துட்டு.
அப்போ ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க, எனக்கு எடை போட்டு அனுப்புங்க.
ஆ
எடை போடுறதுனால என்ன யூஸ்னால் நம்ம பூச்சி மருந்து கொடுக்குறதுக்கோ எதுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சால் தான் தீவனம் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே அது வந்து செட் ஆகும்.
ஆ சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாத்துக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக
அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் எடை ஏறி இருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். எல்லாத்துக்கும் செட் ஆகும். சரிண்ணே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரியும்,
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல் தான். எடை போட்டால் தான் நமக்கு தெரியும். மேய்ச்ச மருந்து ஊற்றுறதுக்குமே தீவனம் 4% போடுறதுக்குமே லைவ் வெயிட் தெரிஞ்சால் தான் 4% நம்ம போட முடியும்.
எல்லாத்துக்குமே செட் ஆகும். நாளைக்கு நம்ம விற்கும்போது செய்யும்போது எந்த மருந்துனாலும் நம்ம லைவ் வெயிட் பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்கணும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ நன்றிண்ணா.
இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 26,000 ரூபான்னு சொல்லி எடுத்தாங்களாம். ஒரு குட்டி 13,000 ரூபா வருது. பீலேறு பக்கத்துலேருந்து வந்து எடுத்தாங்களாம். ஆவரேஜாக பார்த்திங்கன்னா 20லேருந்து 25க்குள்ளே தான் வரும். குட்டிகள் கொஞ்சம் லென்த் இருக்குது. என்ன தான் லென்த் இருந்தால் கூட ரேட்டு கொஞ்சம் கூட தான்.
நம்ம 19,900ன்னு எடுத்த குட்டிகளுடைய ரேட்டு குவாலிட்டியையும் இந்த குட்டிகளுடைய ரேட்டு குவாலிட்டியையும் கம்பேர் பண்ணவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம கூட வந்து எடுத்து கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் தான் தவிர நஷ்டம் இருக்காது.
ಯಾವ ఊరు నమ్మంది?
అది పీలేరు కవతల పీలేరు.
ఎందుకు బక్రీద్గా
లేదు లేదు, మేపేదాన్ని బక్రీద్కి ఏడ ముడిపోతానా పెద్ద పెద్దవి కొంటారు.
మేపేదానికి?
సరే, అట్టయినా కూడా నువ్వు మీ ఇట్టా లేకుండా అట్టా లేకుండా కొని ఉన్నారు. పెద్దది అయ్యా.
మేపిస్తా.
పీలేరా?
3 నెలలు 4 నెలలు మేపిస్తా.
20 ఎంత పడింది జత?
26.
26. బాగా పొడుగు ఉంది. இல்லை இல்லை, கொஞ்சம் இதில் இந்த அளவுக்கு ஏறக்குறைய இருந்தது.
ఎన్ని?
இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 16,100ன்னு சொல்லிட்டு சித்தூர்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் சித்தூர்லேருந்து வர்றவங்க எல்லாமே மாற்றி விற்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க வளர்ப்புக்குன்னு சொல்கிறாங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ பக்கம் வரலாம்.
1600 అన్న.
1600? యా ఊరు మంది?
చిత్తూరేనా?
సాక్కునేదానికే మారుబేరానికేనా?
సాకునే.
பொதுவாக நம்ம விலை நிலவரங்கள்லாம் கரெக்டாக இருக்கணுன்றதுனால எப்பப்போ வியாபாரம் ஆகுதோ அதே டைமில் எடுப்போம். அதாவது நைட்லேயே கூட எடுத்துருவோம். ஸோ வீடியோவுக்காக நம்ம ஒரு ஃபார்மாலிட்டிக்காக காலையில் எடுக்கிறது இல்லை. அதனால் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்காது பொதுவாகவே. இந்த வீடியோ கொஞ்சம் கிளார் அடிக்குது, லைட் எதிரில் இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நண்பர்களே, நம்ம பார்த்துருக்கிறது மொத்தம் 55 குட்டி. இதுலேருந்து ஒரு 50 குட்டி மட்டும் செங்கல்பட்டுலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்தோம். ஜோடி 18,500ன்னு சொல்லிட்டு 20 கிலோவுக்கு மேலே ஆவரேஜ் லைவ் வெயிட் வரும்னு சொல்லி எதிர்பார்த்து எடுத்தோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா இங்கே லோக்கலில் ஒரு கோயில் திருவிழா, அப்புறம் ரம்ஜானு, இந்த மாதிரி காரணங்களால் கூட்டம் அதிகமாக வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த வாரம் ரேட்டு கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க கொஞ்சம் பிளான் பண்ணிங்க. ఎన్ని పిల్లలు ఎత్తింది మనం?
55.
మనం ఎత్తి 55 ఉన్నాయి. మనం ఎత్తింది ఎన్ని?
మన ఎత్తి 50.
ఎంత ఎత్తింది?
18.5 జత.
మొత్తం 55 పిల్లల్లో మనం ఎత్తింది ఎన్ని?
50.
50 పిల్లలు. అన్నీ ఒంగోలు పిల్లలేనా అయ్యా?
ఒంగోలు.
సరే, క్వాలిటీ మంచి క్వాలిటీనా?
Super quality.
நம்ம வண்டிக்கு ஏற்றுறதுக்காக ஓட்டிகிட்டு போயிட்டுருக்குறோம். మన బండికి ఎక్కించేదానికోసం తోలుకొని పోతున్నాం.
సరే, కొంచెం మట్టం అయితే కచ్చినా.
దో ఆయన ఉండు, ఆయన ఏ చూపిస్తాడు అది ఇది చేయబాకండి. మీ మనిషి ఒక మనిషి ఎంచుకోండి.
రా కూర్చో.
ఆయన అర్థం నేను ఎత్తట్లా.
మళ్ళీ ఉండు, వాళ్ళు వేసుకుంటారు కానీ ఎందుకు ఓవర్ నట్టవు నువ్వు?
ఏదో దానిలో.
18.5 అన్న. 50.
50 పిల్లలు 18.
எல்லாம் எடுக்க வேண்டியதான், ஒரு 5 குட்டி தான் நிற்கும்.
అదే నీకు భలే గొల్లట్టుకుంది. నేను ఏమనుకున్నాను, వాళ్ళు వేసుకొని
20 పిల్లలు, 20, 21.
பெருசெல்லாம் ஏன் மேலே போட்டீங்கன்னு தெரில.
6 6 7 7 7 8 8 9 9 9 10 10 10 10 11 11
நீங்க
12 12
ஆடு தூக்கின்னு சுட்டாது.
13 బాబా చెయ్యటం పెడుతుండు. 13 అది 14 14 15 15 15 16 16 16 17 17 17 18 18 18 19 19 19 19.
20.
இது நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்தது தான். செங்கல்பட்டுலேருந்து வந்த நண்பருக்காக நம்ம எடுத்து கொடுத்த குட்டிகள் ஜோடி 16,400 ரூவான்னு சொல்லி எடுத்தோம். இதோடு சேர்த்து தான் மொத்தம் 70 குட்டி. எக்ஸாக்டாக சொல்லணும்னா 71 குட்டி. ஏன்னா இதில் 21 குட்டி எடுத்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு 50 குட்டி, மொத்தம் 71 குட்டி.
கேட்காதீங்க சார்.
எது சார்?
நான் எடுத்து கொடுத்தேனே லாஸ்ட்டில்.
Okay sir.